ஒரு உண்மை சம்பவம் மூலமாக ஒரு யதார்த்த உண்மையை உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். இப்போ நம்ம பிருந்தாவனம் அமைஞ்சிருக்கிற ஏரியாவில் அந்த கிராமத்தில் ஒரு திருடன் இருக்கான். அந்த திருடன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, தன் பொண்டாட்டி பிள்ளைக்கு கூட அவன் திருடன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, அவன் நெருங்கிய ஏரியாவில் உள்ள மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு சிறப்பான திருடன். ஒரு விவசாய தோட்டம் ஒன்று வச்சுருக்கான். அந்த தோட்டத்தில் ஒரு விளைச்சலும் கிடையாது. அதில் கரெக்டாக ப்ராப்பராக விவசாயம் பண்ணுற மாதிரியே அவன் பொண்டாட்டி பிள்ளையும் அந்த விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்துவான். அதில் பெரிய வருமானமும் கிடையாது. அவன் நைட்டு நைட்டு என்ன செய்வான்னா, தோட்டத்தை பார்க்க போகிறேன் அப்படின்ற பேரில் திருடுற வேலையை கரெக்டாக பார்ப்பேன். கேட்டால் இங்கே மாடு வருது, அது வருது, இது காட்டு எருமை வருதுன்றான். சரி, பன்னெண்டு ஒரு மணிக்கு யார் போய் பார்த்தது வருதா இல்லையான்றதை அப்படி ஒரு சிறந்த பொய்யை சொல்லிவிட்டு கரெக்டாக அவன் திருட்டு வேலையில் சொந்த ஊரில் பண்ண மாட்டேன், வெளியூரில் தான் பண்ணுவான், பக்கத்து ஊர்களில் தான் பண்ணுவான். இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் அவனை பிடிக்க முடியல. நம்ம சிசிடிவி கேமரா மாட்டி இருக்கிறதுனால பக்கத்தில் நடந்த ஒரு திருட்டு நம்ம கேமராவில் மாட்டுச்சு. அந்த கேமராவில் பார்த்தா ஆள் பிடிபட்டான். இதை நம்ம யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல, அவனை கூப்பிட்டு நம்ம காட்டணும். அதுக்கப்புறம் அவன் நம்மள்ட்ட சரியாக இருக்கான், நம்மளுக்கு தானாக எல்லா வேலையுமே அவன் பார்க்குறான். அது ரெண்டாவது விஷயம். ஊர் மக்கள்கிட்ட நான் எல்லாம் பேசும் பொழுது அவனை பற்றி பொதுவாக போட்டு வாங்கும் பொழுது, அந்த பையன் தங்கம், இந்த ஊருக்கே பெருமை அவன் தான், அவ்வளோ ஒழுக்கமானவன், அவ்வளோ நல்லவன், அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் யாருமே அந்த மனுஷன் விட்டு கொடுக்கல. நான் திருடன் தான் சும்மா சொல்கிறேன், மக்கள்லாம் டென்ஷன் சண்டைக்கு வராங்க, அவனுக்கு வக்காலத்து வாங்க வராங்க. இதுலேருந்து நீங்கள் எல்லாம் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் அந்த ரங்கத்தில் ஆயிரம் தவறு கூட பண்ணுங்க, ஆனால் சமூகத்தில் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி காட்டிக்கோங்க. மக்கள் உங்களுடைய தவறுக்கு கூட உங்களுக்கு வக்காலத்து வாங்குவாங்க, உங்களுடைய குற்றத்துக்கு கூட உங்களுக்கு வக்காலத்து வாங்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால் மக்கள் எப்படியோ அப்படி இருக்கணுன்றத எந்த படிப்பறிவும் இல்லாத அந்த திருடன் இந்த உலகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் சரியான மனிதராக இருக்கீங்க நீங்கள். பொண்டாட்டிகிட்ட நல்ல பேர் இல்லை, புருஷன்ட்ட நல்ல பேர் இல்லை, குடும்பத்தில் நல்ல பேர் இல்லை, சரியாக இருக்கிறதுனாலேயே யாருடைய ஆதரவும் இல்லை, தனிமைப்படுத்தப்படுறீங்க, அவமானப்படுத்தப்படுறீங்க, புறக்கணிக்கப்படுறீங்க, பழி வாங்கப்படுறீங்க. ஒரே ஒரு காரணம், நீங்கள் சரியானவனா அகத்துலேயும் புறத்துலையும் இருக்கிறதுனால தான். இந்த சமுதாயம் எதை விரும்புதோ அதை கொடுங்க. ஏன்னா நீங்கள் உலகத்தில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு ஞானி கிடையாது முதல்ல. புரியுதா? நல்லது. பேரன்பு வந்தனம்.